அன்றுதான் எனக்கும் அழுத்தமாக தெரிந்தது. எங்கும் கேட்கலாம், சிந்திக்கலாம். உடுத்துறை மண்ணில் கால் பதிக்கிற பொழுதுதான் அது இசைக்கும் துறை அல்லது நடனம் செய்யும் துறை என்று அந்த மண்ணில் நிற்கின்ற பொழுதுதான் உணர்வு பெருக்கெடுக்கிறது. அப்படிப்பட்ட உடுத்துறை மண்ணுக்கு இன்னும் ஒரு அடையாளமாக இருக்கின்ற காப்பே முத்தையா என்கின்ற கவிஞர் இசைத்த இசை பாடல்கள் இன்று உலகம் முழுவதும் இசைக்கிறது. இது டிசம்பர் மாதம். உலகமெங்கும் வாழும் தமிழ் கிறிஸ்தவர்கள் தங்கள் கிறிஸ்துமஸை காப்பே முத்தையா அவர்களுடைய கீர்த்தனையோடு தான் தொடங்குவார்கள். உலகமெல்லாம் ஒரு குடும்பமாகுவோம், உள்ளமென்னும் வெத்தலையில் ஏகுவோம், உலகமெல்லாம் ஒரு குடும்பமாகுவோம் என்ற அந்த பாடல் இல்லாத கிறிஸ்துமஸ் நிகழ்வுகள் இல்லை. இலங்கையில் மட்டுமல்ல, உலகத்தில் எங்கெல்லாம் தமிழ் கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்களோ அங்கேயெல்லாம் இந்த பாடலோடுதான் கிறிஸ்துமஸ் கொண்டாடப்படுகிறது. அப்பொழுதெல்லாம் உடுத்துறை அவர்கள் நினைப்பார்கள், அந்த மண்ணை அவர்கள் நினைப்பார்கள். அப்படிப்பட்ட உடுத்துறை மண்ணுக்கு ஓர் அடையாளம் காப்பே முத்தையா. ஆனால் தமிழ் சமூகத்திற்கு இன்னும் ஒரு அடையாளம் இருக்கிறது. ரஜீவன் இப்பொழுது கூறினார், ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் ஒரு மனிதனை அவருடைய துணைவியாரை கணவன் மனைவியாக அழைத்து அவர்களை பற்றி பேச நாளொதுக்கி பேசிக்கொண்டே இருந்தது என்றால் அது யாழ்ப்பாணத்தை சேர்ந்த தமிழ் மூதறிஞர் பேராசிரியர் சண்முகதாஸ் அவர்களை பற்றித்தான். அவர்களை வைத்துத்தான் அவர்கள் பேசி பேசி கொண்டாடினார்கள். ஆகவே யாழ்ப்பாணத்து ஈழத்து தமிழ் எங்கெல்லாம் பேசப்படுகிறதோ அங்கெல்லாம் அடையாளமாக இருப்பவர் எங்களுடைய பேராசிரியர் சண்முகதாஸ் ஐயா அவர்கள். அவர் அந்த உடுத்துறை தமிழுலகு அடையாளத்திற்கு இன்னுமொரு அடையாளமாக இன்று மேடையில் அமர்ந்திருக்கின்றார். இந்த நிகழ்வை தலைமை தாங்குவதற்காக அவரை அன்போடு அழைக்கின்றோம், தலைமை உரை வழங்குவதற்காக.